எனக்கு இந்த அதிகாலே ஆண்டவர் ஆண்டவன் கொடுக்கிற சில ஆசிர்வாதங்களை சிந்திக்க கத்து நமக்கு உதவி செய்வாராக இந்த யூடியூப் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க கொண்டிருக்க பிள்ளையே ஒரு சிறிய செய்தியாக இருந்தாலும் தேவடைய வார்த்தைகள் அதிலே வல்லமை உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்ள கற்று உதவி செய்வார் குண்டுசாமி பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது இவன் நிமித்தம் ஒரு இறுதியும் கலங்க வேண்டாம் கோலியாத்தை பார்த்து தாவீது சொல்லுகிற ஒரு வார்த்தை இதுதான் தேவடைய பிள்ளையை சத்துருவை கண்டு கலங்காதே ஆயிரம் பிரச்சனைகள் எழும்பி வரலாம் உனக்கு எதிராக சூறவாளிகள் எழும்பலாம் ஆனால் இவன் நிமித்தம் கலங்க வேண்டாம் ஏனென்றால் இந்த உலகத்தில் பயம் எல்லாவற்றையும் சாத்தான் குறித்து வாசிக்கிறோம் என கண்பான தெய்வ பிள்ளையே கர்த்தராகி ஆண்டவர் நமக்காக யாவையும் செய்து முடித்தவர் சொல்லுகிறார் எப்படியாம் இந்த கோலியாத்தை வெல்லுவதற்கான பலத்தை கத்த நமக்கு தந்திருக்கிறார் அருமையான் தேவ பிள்ளையே கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிற ஆசை வார்த்தை கொண்டு நீ இந்த சருவைச் ஜெயிக்க வேண்டும் ஆகவே தான் தாவிதி சொன்னான் இவன் நிமித்தமாக நீங்கள் கலங்க வேண்டாம் ஒருவேளை பயப்பட வேண்டாம் சோர்வடைய வேண்டாம் ஏனென்றால் உனக்குள் இருக்கிறதானே ஆசிர்வாதம் பெரியது முதலாவது சத்ருவை நாம் ஜெயிப்பதற்கு கத்து நம்ம ஆசீர்வாதம் என்ன வேதம் சொல்லுது என் அபிஷேகம் உண்டு தாவீது சொன்னான் இதோ நான் கர்த்தரால் அபிஷேகிக்கப்பட்டவன் என்று சொல்லுகிறான் ஒன்று சாமி மிஸ்டம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது கர்த்தவனை அபிஷேகித்ததை குறித்து வெளிப்படுத்துகிறான் என கண்பான தெய்வ பிள்ளையே

இருக்கிறேன் என்று சொன்னான் விசுவாசியை தேவனை நன்றாக அறிந்திருப்பாயனால் அவருடைய வல்லமையை அறிந்திருப்பாயனால் அவருடைய அதிகாரங்களை அறிந்திருப்பாயனால் உன்னை நடத்துகிற தேவனாய் கத்து சொல்லுகிறார் இந்த பிசாசுக்கு நீ பயப்பட தேவையில்லை சத்துருவுக்கு பட்டு கலங்க வேண்டாம் ஏனென்றால் உன்னையும் என்னையும் கர்த்தர் அபிஷேகித்தவர் சொல்லுகிறார் என் வல்லமை அனுப்பியிருக்கிறேன் அல்ல லூயா தேவனுடைய பிள்ளையை நீ நன்றாக கர்த்தரை அறிந்திருப்பாயனால் கர்த்தளை நடத்த வல்லவராகவே இருக்கிறார் ஆகவேதான் அவன் இதையெல்லாம் நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால் கர்த்தர் என்னோடு கொண்டிருக்கிறார் அருமையான கர்த்தாவே இவன் நிமித்தமாக நான் சோர்ந்து போக மாட்டேன் போராட்ட திமித்தமாய் சோர்ந்து போக மாட்டேன் பலவிதமான எதிர்ப்புகளை குறித்து நான் சோர்ந்து போக மாட்டேன் ஏன் என்றால் நீரனை அபிஷேகித்திருக்கிறவர் அது மாத்திரமல்ல நான் தேவனை நன்றாக அறிந்திருக்கிறவன் மூன்றாவது தேவடை பிள்ளை வேதம் சொல்லுகிறது

தாவிதின் அறிக்கை எப்படியா இருந்தது கர்த்தாவே அப்ப அவன் அறிக்கையிட்டான் கத்தனோடு கொண்டிருக்கிறார் நான் தேவனை நன்றாக அறிந்திருக்கிறேன் வல்லமை எனக்கு தெரியும் கிருவி எனக்கு தெரியும் என்று சொன்னான் அதே கர்த்தாவே இந்த கால வெளியிலே நாங்கள் அப்பா சோத்திரம் இந்த சத்துருவி நாங்கள் கலங்க வேண்டாம் அவன் செய்கிற சூழ்ச்சிகளை கண்டு நாங்கள் ஒதுங்கி போக கூடாது கர்த்தாவே நீர் எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவாக இருக்கிறது காய் சோத்திரம் இந்த அதிகாலை வேலை காய் நன்றி ஆசிர்வதியும் கனப்படுத்தும் பாதுகாத்தலும் ஏசுவி நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே ஆமேன் தேவன் தாமே நம் அனைவரையும் ஆசிர்வத்து கனப்படுத்துவாராக அமேன்